GO 149க்கு எதிராக சில வழக்குகளானது விசாரணை வர இருக்குது. ஏற்கனவே சில வழக்குகள் தள்ளுபடியும் செய்யப்பட்டிருக்கு. இருந்தாலும் இன்னும் சில வழக்குகள் இருக்குது. அந்த வழக்குகள் எல்லாம் விசாரணைக்கு வர இருக்குது. எப்போ இந்த வழக்குகள்லாம் விசாரணைக்கு வர இருக்குது அப்படின்னா, வருகிற ஜனவரி 29ஆம் தேதி இந்த வழக்குகள் எல்லாம் விசாரணை வர இருக்குது. மேலும் நீதிபதி இளந்திரையன் அவர்கள் முன்னிலையில் தனி நீதிபதி கொண்ட அமர்வில் இந்த வழக்கானது விசாரணைக்கு வர இருக்குது. இந்த வழக்கில் கவிதா ராமேஸ்வர் அவர்களுடைய வழக்கும் விசாரணைக்கு வருகிறது. மேலும் சாந்தி, ரேவதி, மணிகண்டன், ராம்குமார், ராஜ்குமார் போன்ற நபர்கள் இந்த வழக்கை தொடுத்திருக்காங்க. இந்த வழக்கு கோர்ட் எண் 11ல் 38வது வழக்காக நீதியரசர் இளந்திரையன் முன்பாக இந்த வழக்கின் விசாரணை வந்து பார்த்திங்கன்னா நடைபெற இருக்குது. இதற்கு முன்பு இவர்களது முன்னிலையில் வந்த வழக்குகள் பெரும்பாலுமே தள்ளுபடி தான் செய்யப்பட்டிருக்கு. இந்த சூழலில் தான் மேலும் இந்த வழக்குகள் எல்லாம் விசாரணைக்கு வருது. மேலும் 400 பேர் தொடர்ந்த வழக்கும் தேதி குறிப்பிடாமல் ஒத்தி வச்சுருக்காங்க. அந்த வழக்கினுடைய இறுதி முடிவும் இன்னும் தெரியல. அந்த சூழலில் தான் பார்த்திங்கன்னா இந்த வழக்கும் விசாரணைக்கு வருது. மேலும் இந்த மாதிரியான செய்திகள் மற்றும் வழக்கின் நிலவரம் குறித்த செய்திகள் தொடர்ந்து நம்ம சேனலில் பதிவு செய்யப்படும். அதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருக்கிற நண்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து நம்ம சேனலோட இணைந்திருங்க. மீண்டும் மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.